வணக்கம் அன்பு மக்களே, இந்த 5 நிமிட வீடியோவில் சேத்துப்பட்டு புனித லூர்து அன்னை திருத்தலத்திற்கு சென்று இந்த திருத்தலத்தின் அழகையும் லூர்து அன்னையின் அருளையும் நாம் கண்டுணரப் போகிறோம். 1896ஆம் ஆண்டு அர்ச்சிக்கப்பட்ட இந்த அழகிய லூர்து அன்னை திருத்தலம் தமிழக கத்தோலிக்க திருச்சபையின் மிக பழமையான திருத்தலங்களில் ஒன்று. இந்த திருத்தலம் அரசாங்க வரைபடத்தில் Tiruvannamalai மாவட்டத்தையும் கிறிஸ்தவ வரைபடத்தில் வேலூர் மறை மாவட்டத்தையும் சேர்ந்தது. இந்த திருத்தலம் சேத்துப்பட்டு நகரின் மையத்தில் போலூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. பாண்டிச்சேரி மறை மாவட்டத்தில் பணியாற்றி கொண்டிருந்த பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த அருட்தந்தை ஜான் பிரான்சிஸ் தாராஸ் என்ற குருவானவர் இந்த சேத்துப்பட்டு பகுதி மக்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். இந்த பகுதியில் படிக்க முடியாத ஏழை மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் சுமார் 2000 மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி படிக்க வைத்தார். அவரால் உருவாக்கப்பட்டிருந்த புனித தோமையார் மருத்துவமனை மற்றும் தொழுநோய் மையம் இந்த பகுதியில் வாழ்ந்த பல்வேறு நோயாளர்களை ஜாதி மதம் பேதம் இல்லாமல் குணமாக்கியது. இந்த பகுதியில் வாழ்ந்த மக்களின் பொருளுதவியால் இந்த அழகிய பிரம்மாண்டமான லூர்து அன்னை ஆலயத்தையும் அமைத்து இங்குள்ள மக்களுக்கு மறைக்கல்வி போதித்து சுமார் 30,000 மக்களுக்கு திருமுழுக்கு வழங்கி வட ஆற்காட்டின் அப்போஸ்தலர் என்ற சிறப்பு பெயரையும் பெற்றார். இந்த பகுதி மக்களுக்கு இயேசு கிறிஸ்து யார் என வாழ்ந்து காட்டிய இந்த தாராஸ் அடிகளார் 1916ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி தன்னுடைய இன்னுயிரை இறைவனுக்கு கையளித்து விண்ணகம் சேர்ந்தார். அவருடைய கல்லறை இந்த ஆலயத்திற்குள்ளேயே அமைந்துள்ளது. நாம் இந்த பிரம்மாண்டமான ஆலயத்திற்குள்ளே சென்று சுமார் 130 ஆண்டுகள் இந்த பகுதியை ஆட்சி செய்து வரும் லூர்து அன்னையை சந்தித்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம்.
இந்த திருத்தலத்தின் திருவிழா ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பிப்ரவரி மாதம் 9, 10, 11 ஆகிய தேதிகளில் மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக திருவிழாவிற்கு வாங்க. நாம் தற்பொழுது லூர்து அன்னை திருத்தலத்தின் பின்பக்கம் உள்ள பொருத்தனை ஜெபக்கூடத்தில் நிற்கிறோம். நீங்கள் எங்கிருந்து இந்த ஆலயத்திற்கு வந்தாலும் சேத்துப்பட்டிற்கு வந்து அங்கிருந்து மிக எளிதாக இந்த திருத்தலத்தை அடையலாம். இந்த திருத்தலத்திற்கான கூகுள் மேப் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையெனில் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோவின் மூலம் சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை திருத்தலத்தை நேரடியாக சந்தித்த உணர்வு உங்களுக்கு கிடைத்திருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நிறை குறைகள் இருப்பின் அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மற்றொரு திருத்தலத்தில் நாம் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.